செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் அஸ்வினி இரவு இரண்டு நாற்பத்தி இரண்டு வரை, அடுத்து பரணி. திதி தேய்பிறை சதுர்த்தி மாலை ஆறு பதினாலு வரை, அடுத்து பஞ்சமி. கரணம் பவம் காலை ஏழு நாற்பத்தி ஒன்று வரை, அடுத்து பாலவம். யோகம் வியாகாதம் பகல் பதினொன்று முப்பத்தி ஆறு வரை, அடுத்து ஹர்ஷணம். ராகு காலம் ஒன்பதுலேருந்து பத்தரை, யமகண்டம் ஒன்றரைலேருந்து மூணு, குளிகை ஆறுலேருந்து ஏழரை, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால், அப்புறம் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், சாயந்தரம் மூணே கால்லேருந்து நாலே கால். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். எனவே பேச்சில் கவனமாக இருந்து இருங்கள். இன்று சங்கடகர சதுர்த்தி. ஆனை முகனை அருகம்புல் சார்த்தி மனதார வேண்டிக் கொள்வோம். செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புரட்டாசி மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் பரணி இரவு பனிரெண்டு முப்பத்தி ஆறு வரை, அடுத்து கார்த்திகை. திதி தேய்பிறை பஞ்சமி மாலை மூணு நாற்பத்தி மூன்று வரை, அடுத்து ஷஷ்டி. கரணம் சைதுலை மாலை மூணு நாற்பத்தி மூன்று வரை, அடுத்து கரசை. யோகம் ஹர்ஷணம் காலை எட்டு பதினேழு வரை, அடுத்து வஜ்ரம். ராகு காலம் நாலரைலேருந்து ஆறு, யமகண்டம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, குளிகை சாயந்தரம் மூணுலேருந்து நாலரை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால், அடுத்து பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், சாயந்தரம் மூணே கால்லேருந்து நாலே கால். சந்திராஷ்டமம் காலையில் ஆறு ஒன்பது வரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இதை அடுத்து துலாம் ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். கவனமாக இருங்கள், பொறுமையோடு இருங்கள், கோபம் வேண்டாம். செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் ரோஹிணி இரவு பத்து ஏழு வரை, பிறகு மிருகசிரீஷம். திதி தேய்பிறை ஷஷ்டி ஒன்று ஐம்பது வரை, பிறகு சப்தமி. கரணம் வனசை மதியம் ஒன்று ஐம்பது வரை, பிறகு பத்திரை. யோகம் சித்தி. ராகு காலம் ஏழரைலேருந்து ஒன்பது, யமகண்டம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, குளிகை ஒன்றரைலேருந்து மூணு, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் காலையில் ஆறே கால்லேருந்து ஏழே கால், அப்புறம் ஒம்போதே கால்லேருந்து பத்தே கால், அடுத்தாப்புல சாயந்தரம் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால், அப்புறம் ஏழரைலேருந்து எட்டரை. துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். பேச்சில் நிதானம் தேவை. சோம வாரம் என்று அழைக்கப்படுகிற திங்கட்கிழமை, எனவே சிவ தரிசனம் செய்வது உத்தமம்.
செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி புரட்டாசி மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் மிருகசிரீஷம் இரவு ஒன்பது ஐம்பத்தி நாலு வரை, பிறகு திருவாதிரை. திதி தேய்பிறை சப்தமி மதியம் பனிரெண்டு முப்பத்தி ஒன்பது வரை, அடுத்து அஷ்டமி. கரணம் பவம் மதியம் பனிரெண்டு முப்பத்தி ஒன்பது வரை, அடுத்து பாலவம். யோகம் வேதிபாதம். ராகு காலம் மூணுலேருந்து நாலரை, யமகண்டம் ஒன்பதரைலேருந்து பத்தரை, குளிகை பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால், சாயந்தரம் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால், இரவு ஏழரைலேருந்து எட்டரை. சந்திராஷ்டமம் துலாம் ராசி அன்பர்களுக்கு காலை ஒன்பது ஐம்பத்தி ஐந்து வரை சந்திராஷ்டமம். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே பேச்சில் கவனம் தேவை. நிதானத்தோடு செயல்படுங்கள், பொறுமையாக இருங்கள், கோபத்தை காட்டாதீர்கள். முருகப்பெருமானை தரிசிப்பது உத்தமம். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புரட்டாசி மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் திருவாதிரை இரவு பத்து இருபத்தி மூன்று வரை, அடுத்து புனர்பூசம். திதி தேய்பிறை அஷ்டமி மதியம் பனிரெண்டு பதினொன்று வரை, பிறகு நவமி. கரணம் கௌளவம் மதியம் பனிரெண்டு பதினொன்று வரை, பிறகு சைதுளை. யோகம் வரியம். ராகு காலம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, யமகண்டம் ஏழரைலேருந்து ஒன்பது, குளிகை பத்தரைலேருந்து பன்னெண்டு, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலையில் ஒன்பதே காலிலிருந்து பத்தே கால், அடுத்து பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், அடுத்து நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால், அடுத்து சாயந்தரம் ஆறரையிலிருந்து ஏழரை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று திருவாதிரையும் இருப்பதால் சிவ தரிசனம் மேற்கொள்வது உத்தமம். புதன்கிழமையாக இருப்பதால் பெருமாளையும் அனுமனையும் வழிபடுவது சாலச் சிறந்தது. அதே போல தேய்பிறை அஷ்டமி கால பைரவ தரிசனம் மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கும், தெம்பை கொடுக்கும், மன கிளேசங்களை விலக்கித் தரும்.